எனக்கு தான் முத பரிசு. நான் விட்டுருவேனா? நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமில?
அதுக்கு மேலே போட்டால் காப்பிரைட் வரும். நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
எவ்வளவு பெரிய கயிறு இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே வந்து திருநங்கைகள் இதை வாங்கி அவங்க கட்டி நாளைக்கு அடுத்து இந்த திருவிழாவை செலிப்ரேட் பண்றாங்க.
முதல்ல திருநங்கைகள் வந்து வளையல் வாங்கி அணிகிறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து காப்பு அணிஞ்சு தாலி அணிகிறாங்க வந்து.
ஃபார்வர்ட் பண்ண, ஃபார்வர்ட் பண்றா.
ஆமாங்க, நீங்கள் பார்த்தது உண்மைதான். நானும் அவங்க கூட சேர்ந்து அந்த கும்மி ஆட்டத்துலேருந்து நானும் கலந்துக்கிட்டு அவங்க கூட டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்கிறேன். ஆக்சுவலி இது வந்து அவங்க கூட என்ஜாய் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. வீடியோ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து நானும் அதை பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அவங்களுமே வந்து சம வாய்ப்பு சம உரிமைன்ற குறிக்கோளோடு தான் செயல்பட்டுருக்காங்க. இன்னும் அவங்க எப்படின்னா, அதில் நிறைய பேர் டாக்டர்ஸ், நிறைய
என்னடி இது
தொழில் முனைவோராக இருக்காங்க, நிறைய பேர் நல்லா வேலை வாய்ப்பில் இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்ண தேவையில்ல நான் நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்தவங்களும் அதான் சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு நிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தாங்க. ரொம்ப அழகாக அந்த சேரீ கட்டுறதுலேருந்து பூ வைக்கிறதுலேருந்து ஒரு பெண்ணையே மிஞ்சிருவாங்க அவங்க. அந்த அளவுக்கு அவங்களோட பாவனை, உடல் மொழி வேற மாதிரி. அங்கே பார்க்குறவங்க எல்லாருமே பாருங்களேன், எவ்வளோக்கான பூ எவ்வளோ வைக்கிறாங்க, சேரீ எவ்வளோ கரெக்டாக கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்களேன். அக்கா, எனக்காக ஒரு ஹாய் மட்டும் சொல்கிறேங்க. தேங்க்யூக்கா. அவங்க போட்டிருக்கிறது என்ன வேஷம் எனக்கு தெரில, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க கொஞ்சம். எனக்கு தெரிஞ்சு I think இது மதுரை மீனாட்சி அம்மன் மாதிரி தெரியுது. தாலி பொதுவாக யாருக்கு கட்டுவாங்க? அந்த வேண்டுதல்லாம் ஆக்சுவலி வந்து என்னன்னே எனக்கு தெரில. ஆக்சுவலி நானும் கேட்கவும் இல்லை. நான் வீடியோ எடுத்துல மும்முரமாக இருந்தேன்னா ஆக்சுவலி அதெல்லாம் கேட்கல. இந்த குழந்தைங்களாம் கட்டியிருந்தாங்க. அப்புறம் இந்த யங்ஸ்டர்ஸ் 2 பேர், இன்னொருத்தர் தாலி கட்டுறாரு, ஒருத்தர் கழுத்து நீட்டு முடிச்சு போடுறாங்க. அதெல்லாம் பார்த்தேன். எனக்கு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஹைலைட் என்னென்னா, வர்றவங்க போகிறவங்க எல்லாரையும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துக்கணும் தான் எங்கள் வேலை. பாருங்கள், தாலி கட்டுறாங்க. அவங்களுக்கு தாலி கட்டிட்டு இப்போ உடனே இவங்களுக்கு நினைக்கிறேன். ஃபங்க்ஷன் ஆல்மோஸ்ட் வேறு லெவலுங்க. ஆனால் என்ன, கூட்ட நெரிசல் தான் தாங்கலை. Over crowd.
எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க பாப்பா. இதாங்க இவ்வளோ க்ரௌடு. அந்த க்ரௌடு கோவில் சின்னது தான். அந்த உள்ளார போகிறதுக்கு வழிங்கெல்லாம் என்னமோ கட்டையெல்லாம் கட்டி அழகாக வச்சுருந்தாங்க. ஆனால் அது உள்ளார போகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். நீங்கன்னா ஒரு 1.5 ஹவருக்கு மேலாச்சும் நிற்கணும். அப்போ தான் நீங்கள் உள்ளே போய் பார்க்க முடியும். ஆனால் வந்து மார்னிங் ஸ்டார்ட் பண்ண திருவிழா வந்து நைட்டு ஒரு 24 ஹவர்ஸ் கண்டினியூஸாக நடக்கும். அதுதான் இங்கே ஹைலைட்டு. மார்னிங் தேர் பார்க்கணுன்னா உள்ளார திருவிழா பார்த்துட்டு அடுத்த நாள் தான் தேர் பார்க்க முடியும். அவ்வளோ க்ரௌடு. ஆனால் கண்டினியூஸாக வந்துனே தான் இருப்பாங்க. மிட் நைட் ஃபுல்லாகவே அந்த திருவிழா நடந்துட்டு தான் இருக்கும்.
என் பேர் ரோஸ்லின். நாங்கள் சிவகாசிலேருந்து வர்றோம். நாங்கள் தொடர்ந்து ஒரு 5-6 வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
எதுக்காக இந்த குத்து விளக்கு நேர்த்தி கடன்லாம் பண்ணிட்டு
நேர்த்திக்கடன் போட்டிருந்தோம், அது நிறைவேறிச்சு. அதனால விளக்கு எடுத்து வைக்கிறதா வேண்டி.
நேர்த்தி கடனா நிறைவேறினா இங்க வந்து பரிகாரம் முடிச்சிருவீங்க.
எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
6-7 வருஷமா வரோம்.
உங்களோட ஏஜ்?
எனக்கு 27.
திருநங்கையா அந்த திருவிழா வரது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நான் ஹாப்பியாக தான் ஃபீல் பண்றேன்.
பெண்களுக்கும் உங்களுக்கும் என்ன பாகுபாடு இருக்கு? ஒரு சமூகத்துல வந்து உங்களை மதிக்கிறாங்களா இல்லையா? அதுதான்.
சமூகத்துல முந்தைய விட இப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு மதிக்கிறாங்க. கொஞ்சம் மதிக்கிறாங்க. அதனால கம்மியா தான் இருக்கு. என் பேர் பாரதி. நாங்களும் சிவகாசியில இருந்து வரோம்.
நெக்ஸ்ட் தாலி கட்டுற ஃபங்க்ஷனுக்கா தாலி கட்டுவீங்களா? இங்க தான் போய் தாலி கட்டுவீங்களா?
சீனி போட்டு எடுத்துட்டு போவாங்க. திருக்குச்செம்பு. அதாவது இதெல்லாம் கல்யாணத்துக்கு பொண்ணு கொண்டு போவாங்க.
நீங்க இப்ப கல்யாணம்
நாங்க கல்யாண பொண்ணா இருக்கனால பொண்ணுக்கு சீனி கருப்பட்டி இதெல்லாம் போட்டு கொண்டு போவோம். அதனால
Thank you thank you. பேரு, என்ன ஊர்ல இருந்து வரீங்க? இந்த திருவிழா வருஷம் வருஷம் ஏன் இந்த திருவிழாக்கு வரீங்க? திருநங்கைகளுக்கு என்ன ஃபேமஸ் இந்த திருவிழால?
வணக்கம், என்னோட பேர் வந்து ஜெயஸ்ரீ. நாங்கள் கடலூர் மாவட்டத்துலேருந்து வரோம். இந்த குவாகம் கூத்தாண்டவர் கோயில் ஃபேமஸ் திருநங்கைங்களுக்கு. இதுல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாலி கட்டி தாலி அறுக்கிற விழா தான் இதுல வந்து சிறப்பு. இதுல வந்து லாஸ்ட் டே எங்களுக்கு வந்து எங்களுக்கான ஒதுக்கப்பட்ட டே இது. அந்த இதோட முடியுது இந்த திருவிழா, நாளையோட முடியுது. நீங்களும் வாங்க, ஹாப்பியா கலந்துக்கோங்க, சந்தோஷமா இருங்க. வாங்க, நைட் வந்து ஜாலியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். உங்க கஷ்ட நஷ்டம்லாம் மறந்து எப்படி சொல்றது, ஜாலியா இருப்பீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. ஓகே, என்னோட சிஸ்டர் கொடுக்குறேன், அவங்க வந்து பேசுவாங்க.
Bye bye.
Hi, என்னுடைய பேர் வந்து தமன்னா ஜாஸ். நான் வந்து கடலூர் மாவட்டத்துலேருந்து வரேன். வருஷத்துக்கு ஒரு நாள் இங்கே வந்து நாங்கள் தாலி கட்டி தாலி அறுப்போம். இது எங்களுடைய கஷ்டத்தை சொல்லி இந்த ஐயன் கிட்ட நாங்கள் வேண்டிட்டு போனா மறு வருஷம் அது நடக்கும் அப்படின்றதுக்காக வருஷத்துக்கு ஒரு நாள் நாங்கள் தாலி கட்டி தாலி அறுக்கிறோம். எல்லாரும் வாங்க. இந்த கோயில் ஃபேமஸ் என்னன்னா, இந்த உலகத்துல இருக்கிற, எப்படி சொல்றது, இந்த வேர்ல்டுல இருக்கிற திருநங்கை எல்லாம் இங்க வருவாங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் ஹாப்பியா இருப்போம். எங்கேயும் பார்க்க முடியாத அழகிகள்லாம் இங்கதான் இருப்பாங்க. அதனால வருஷத்துக்கு ஒரு நாள் எல்லாரும் வாங்க. எங்க கூத்தாண்டவர்கிட்ட வேண்டிக்கங்க, கண்டிப்பா நடக்கும். நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். Thank you so much.
Bye bye, Dusman. Okay, bye.
Bye bye, love you, bye.
அவங்க பேரு?
என் பேர் ஓவியா.
என் பேர் பிரியா. என்ன ஊர்ல இருக்கீங்க?
நாங்க கடலூர்ல இருந்து வந்திருக்கோம்.
நானும் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் தான், பண்ருட்டி. இந்த திருவிழா எதுக்காக வந்து வருஷம் வருஷம் இவ்வளவு பிரம்மாண்டமா கொண்டாடுறாங்க சொல்லுங்க?
நாங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்திருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் தாலி கட்டிருக்கேன். இது வந்து எப்படி சொல்றது?
நான் வந்திருக்கேன். நான் பெங்களூர்ல இருக்கேன் ஃபர்ஸ்ட். இப்போ குவாகத்துக்கோசரம் வந்திருக்கேன். நான் ஜாலியா இருக்கும். நான் யோசிச்சிட்டே இருப்பேன் எப்போ குவாகம் வரும் வரும்னு சொல்லிட்டு. வந்துச்சு, ரொம்ப ஜாலியா இருக்கு லைஃப்.
உங்க முகத்துல தெரியுது.
Thank you.
தாலி ஏன் முக்கியமா கட்டுறீங்க? அதை நாளைக்கு ஏன் அறுக்குறீங்க?
அது எங்க வீட்டுக்காரரோட இது. வருஷத்துல ஒரு நாள் கட்டி மறுநாள் தாலி அறுக்கணும் எங்க வீட்டுக்காருக்கு. அதனால இன்னைக்கு நாங்க எங்க கூத்தாண்ட எனக்கு இன்னைக்கு தாலி கட்டி நாளைக்கு தாலி அறுக்கணும். நாளைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது ரொம்ப என்ன பண்றது, அதனால
நாளைக்கு வச்சு.
ஆமா, நாளைக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா திருநங்கைகள்லாம் வந்து ஸ்டேஜ் ஏறி டான்ஸ் ஆடிட்டு சின்ன சின்ன அவேர்னஸ்லாம் கொடுக்க சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, ஹெல்த் கேர்லேருந்து. ஸோ அதை வந்து நெக்ஸ்ட்டு பார்ட் 2 வீடியோவில் வந்து காமிக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு எல்லாமே பார்ட் 2வில் வரும், என்ஜாய்மெண்ட் வீடியோ எல்லாமே.